வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். இன்று இளைஞர்களுக்கான ஒரு சிறப்பு கருத்து. அந்த இளைஞர்களுக்கான கருத்தில் இளைஞர்களுக்கு என்றால் என்ன? ஒழுக்கம், நேர்மை, பொய் பேசாமை, இப்படிலாம் நிறைய சொல்கிறோம். அம்மா, இதெல்லாம் அவங்கவுங்களுடைய வாழ்க்கையில் அவங்கள திரித்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். ஆனால் மனம் தெளிவானால் கல்வி சிறப்பாக அமையும். கல்வி சிறப்பாக அமைந்தால் தொழில் சிறப்பாக அமையும். தொழில் சிறப்பாக அமைந்தால் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் சிறப்பாக இருந்தால் வாழ்வியல் சிறப்பாக இருக்கும். அப்போ இதற்கு என்ன செய்யணும் அப்படின்றது தான் இப்போ நம்ம யோசிக்கிறோம். இது ஏதோ நான் புதுசாக சிந்த சிந்தனை பண்ணி பண்ணுறதில்ல. ஆதிகாலம் முதல் முன்னோர்கள் விவேகானந்தர் நிறைய சொல்லியிருக்கார் இளைஞர்களுக்கு. இது முழுக்க முழுக்க இளைஞர்களுக்கான பதிவு. இளைஞர்கள் என்ன செய்யணும்? ஏன்னா அவங்களுக்கு சித்தம், அதாவது புத்தி தெளிவாகணும். புத்தி எல்லாருக்கும் இருக்கு, புத்தி இல்லாதவங்க யாருமே கிடையாது. அது ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரன், எந்த இனத்தில் எந்த இடத்தில் எப்படி பிறந்தாலும் அவங்களுக்கு அவர்களுக்கான புத்தி நிறைந்தே இருக்கிறது. அந்த புத்தியை செம்மைப்படுத்துவதோ தூய்மைப்படுத்துவதோ வெளிச்சம் காட்டுவதுதான் நம்முடைய கல்வித்தன்மை. அப்போ கல்வி ஸ்கூலுக்கு போனால் வந்துருமா, பள்ளிக்கூடத்தில் படித்தா வந்துருமா? அது நடைமுறை வாழ்க்கைக்கான ஒரு பட்டங்கள் வாங்க, ஒரு வேலையை வாங்க உதவும். ஆனால் மனம், அந்த புத்தி தெளியறதுக்கு சில விஷயங்கள் இருக்கு. அதை அழகா எப்படி சொல்றேன்னா, நான் சித்தமே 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 நீ சுத்தமா இருக்கத்தான் வேணுமே. அப்போ நீ அழுக்கு படைஞ்சிருக்கிற பூர்வ ஜென்ம வழியிலையோ அல்லது நாம் பிறந்த வீட்டிலேயோ அல்லது நாம் பிறப்பு வீட்டை சுற்றி இருக்கிற சூழ்நிலையோ நம்முடைய புத்தியை மாசுபடுத்துகிறது, நம்முடைய எண்ணங்களை தீய வழியில் செலவழிக்க செய்கிறது. சித்தமே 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 நீ சித்தமாய் இருக்க சுத்தமாய் இருக்கத்தான் வேணுமே. சரி, சுத்தமா இல்லையா? மொத்தமாய் கெட்டு போய் இருந்தாலும், அந்த புத்தி மொத்தமா அழுக்காகி கெட்டு போயிருந்தாலும், மொத்தமாய் கெட்டு போயிருந்தாலும் பத்தர மாத்து தங்கமாய் மாத்துவேன்.
அப்படி தங்கம்னா சுத்த தங்கம் போல நம்மளால செய்ய முடியும். அதுக்கு பள்ளிக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை. அந்த கல்வி வேறு, இந்த கல்வி வேறு. அப்போ சித்தம், அதாவது புத்தி தெளிவாக வேண்டும் என்றால் சில வழிகள் இருக்கு. அப்போ புத்தி தடுமாறுறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஓடித்திருந்த மனமதை திசை மாறி நடந்த எண்ணமதை. இந்த மனம் இருக்குதே, அது பலவாறு ஓடிக்கிட்டே இருக்கும், நம்ம கண்ட்ரோல் அடையாது, சித்தர்கள் முனிவர்களால் கட்டுப்படுத்த முடியலன்றாங்க. அப்போ அவங்களாம் எப்படி கட்டுப்படுத்தினாங்கன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஓடி திரிந்த மனமதை திசை மாறி நடந்த எண்ணமதை பேசி பேசி கழித்த சக்தியை, இந்த உடல்ல இருக்கிற சக்தி உழைச்சா போகுமா, காமத்தால் போகுமா அப்படின்னா, பேசி வீண் பேசிகளை பேசும்போது சக்தி எனர்ஜிகள் வேஸ்ட் ஆகுது, இந்த சக்தி வீணாகுது. அப்போ பேசி பேசி கழித்த சக்தியை நான் பேசாமல் இருந்து வெல்லுவேன். அந்த என்ன சொல்ல வருது இந்த கவிதை? நம்ம மௌனமா இருக்கணும். அதுக்காக ஓரடியா நம்ம மௌன விரதம் போடணுமா? நம்ம மௌன விரதமே இருக்க தேவையில்லை. பேச வேண்டிய இடத்தில் பேசி, பேசக்கூடாத இடத்தில் நிறுத்தி, பேச வேண்டியதை பேசி, பேசக்கூடாததை பேசாமல் இருப்பதுதான் அந்த மௌனத்துக்கு அர்த்தம். அப்போ அப்படிப்பட்ட வார்த்தைகளை தவிர்க்கும் போதே நம்முடைய சித்தங்கள், நம்முடைய புத்தி தெளிவடைகிறது. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா பயந்து பயந்து நடக்கணும். நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமா, நம்ம முன்னுக்கு வருவோமா, நமக்கு இந்த சக்தி இருக்கு அப்படி ஒரு பயம் இருக்கும். அல்லது தனக்குள்ளே ஒரு என்ன சொல்றது, வெட்கி வெக்கப்படுவோம். ஐயோ நம்மளால போக முடியுமா, அந்த சபைக்கு போக முடியுமா, அந்த வெற்றி அடைய முடியுமா வந்து வெக்கப்படுறது பயப்படுறதெல்லாம் இருக்குது. இந்த வெட்கப்படுறதும் பயப்படுறதும் நம்ம செய்யறதை விட நம்மளை பார்த்து உறவுகளும் நட்புகளும் நம்மளை சார்ந்தவர்களும் நம்ம சமுதாயம் நம்மளை கேலி கூட பண்ணும். இவெல்லாம் எப்படிடா முன்னுக்கு வர போறான், உன்னையெல்லாம் எப்படா படிக்க போற, உனக்கெல்லாம் வேலை கிடைக்குமா, நீ எல்லாம் பொண்டாட்டி பிள்ளையோட வாழ்வியாடா, இப்படிலாம் கேலி பேசுவாங்க அல்லது குறை சொல்லுவாங்க. கேலி வெட்கி நாணி நடந்த நிலையும் கேலி கிண்டல் செய்த உறவையும் போலித்தனமான கௌரவம். நமக்குள்ள போலித்தனமான கௌரவம் இருக்கக்கூடாது. நாம் நாமாவே இருக்கணும். அவங்க மற்றவங்களை என்ன நினைக்கிறாங்கன்றத பற்றி நமக்கு கவலை இல்லை. நமக்கு சரியென்ற வழியில, நமக்கு தூய்மையான வழியில தூய்மையான செயல்களை செய்யும் போது நமக்கு அந்த சித்தம் தெளிவடைகிறது. அதற்கு என்ன செய்யணுன்றதா இப்போ நம்ம பார்க்கிறோம். அதற்கு நான்கு வழிகள் இருக்கு. நான்கு வழி ரொம்ப கஷ்டமா, ஏதோ பணம் செலவு பண்ணி வாங்கணுமா, கல்லு காலேஜில் போய் சேரணுமா, லட்சக்கணக்கில் பணம் செலவழிக்கணுமா, நிறைய நேரத்தை வீணாக்கணுமான்னா எதுவுமே கிடையாது. நம்ம முன்னோர்கள் ரொம்ப அழகாக நாலு விதமான பயிற்சியை நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போதான் நம்ம கவனிக்க வேண்டியது இளைஞர்கள், நாலு விதமான பயிற்சி எங்க கிடைக்கும்னா சாதாரண ஒரு ஒழுக்கமான ஒரு குருவிடத்துல கிடைக்கும்.
குருன்றது ஏதோ ச சன்னியாசம் வாங்கிட்டு காவி கட்டிட்டு இல்லை. இந்த பயிற்சிகள், அதாவது நான் சொல்லக்கூடிய நான்கு பயிற்சிகள் யார் தெரிந்து கொண்டிருக்கிறாரோ அவர்கள் குருவாக ஏற்றுக்கொண்டு அந்த பயிற்சிகளை நாம் எளிமையாக கற்று தினம் அதற்கான ஒரு பத்து பத்து நிமிடங்கள் செலவழித்தால் போதும். பத்து நிமிஷத்துல ஞானம் வந்துருமா? பத்து நிமிஷத்துல புத்தி தெளிவாயிடும்னா இது நான் கண்டுபிடிச்சதல்ல, இது முன்னோர்கள், சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள், இன்றைக்கும் சில மகான்கள் இதை போதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த வழியில பார்த்தோம்னா என்ன பண்ணணும்? நாடி சுத்தம் எனும் விதையிட்டு முதல்ல நாடியை சுத்தம் பண்ணணும். நாடி எப்படிங்க இருக்கு, அது எங்க இருக்கு அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற இந்த பிராண சக்தி சுவாசிக்கிறோம் இல்லையா, அந்த வழியை நாடி என்கிறோம். நம்ம நாடி துடிப்பு பார்க்குறோம்ல, இந்த நாடி நரம்புகள்லாம் சுத்தம் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? சோப்பு கட்டி வாங்கலாமா? தேவையில்லை. நாடியை சுத்தம் பண்ண மூச்சு பயிற்சி தேவை முதல்ல. அந்த முயற்சி மூச்சு பயிற்சிக்கு பேர் நாடி சுத்தின்னு சொல்லுவாங்க. இதுல ரெண்டு விதம் இருக்கு மூச்சு பயிற்சியில. ஒன்று நாடி சுத்தி, இன்னொன்று பிராணாயாமம். முதலில் நாடி சுத்தத்தை செய்ய வேண்டும். எப்படி அப்படின்னா, ஏதோ நான் சொல்றதை வச்சு நீங்க பயிற்சி பண்ணலாம், ஆனால் இது சரியானது அல்ல. சரியான ஒரு குருவை அணுகிதான் இந்த பயிற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா நீங்க வெற்றி பெறுவீங்க. ஆனா வழி மட்டும் நான் காட்டுறேன். ஏன்னா இந்த பக்கம் போன்னு சொல்றது வேற, உன்னை அழைத்து கொண்டு போய் விடுவது வேற. நான் இந்த வழியில் செல்லுங்கள் என்று உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன், அவ்வளவுதான். என்ன நாடி சுத்தம் என்னும் விதை எண்ணம் எப்படி அப்படின்னா, ஒரு தனி அறையில காலையில சுத்தமா நம்ம சப்பலாங்கோடு போட்டு சுகாசனம் சொல்லுவாங்க, சப்பலாங்கோடு போட்டு முதுகுத்தண்டை நேராக நிறுத்தி கழுத்துப்பட்டையை நேராக நிறுத்தி நைன்டி டிகிரி சொல்றோம் அந்த மாதிரி நேராக உக்காந்து வளைவு சுழிவு இல்லாம இடது பக்கம், அதாவது விரல் ரெண்டு விரல் இருக்கு இல்லையா, இந்த பெருவிரலால் ஒரு மூக்கை வலது பக்கம் அழுத்திக்கிட்டு இடது பக்க மூக்கால் சுவாசத்தை இழுக்க வேண்டும். எப்படி? ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு. அப்போ எட்டு எண்கள் சொல்ற மாதிரி அந்த மூச்சை இழுக்கணும் நிதானமா. இழுக்கப்பட்ட மூச்சை இடது பக்க மூக்கை அடைத்து வலது பக்க மூக்குல விடணும். எப்படி? ஒன்று முதல் பதினாறு வரை எண்ணிக்கையில் எட்டா இழுத்தோ பதினாறாய் விடணும். அப்போ இழுக்கப்பட்ட மூச்சை இன்னும் நிதானமா மூச்சை விடணும். இதுதான் சர்க்கிள், எட்டு பதினாறு. அடுத்து வலதிருந்து இடம், இடமிருந்து வலம், மாற்றி மாற்றி விரல்களை மூடி மூடி அந்த மூக்கை நம்ம அந்த பயிற்சி செய்யணும். முதல் எட்டு இழுக்கணும், பதினாறு விடுறோம். அதே வலது பக்கம் திரும்பி பத எட்டு இழுத்து இடது பக்கம் பதினாறு விடுறோம். மறுபடியும் இடது இடது பக்கம் எட்டு இழுத்து, இது தொடர்ச்சியா ஒரு பத்து நிமிடங்கள் செய்தால் போதும், நாடி சுத்தி ஆகும். இந்த காற்று நீங்க நம்ம மூச்சை நம்ம கண்ட்ரோல் செய்து ஒரு நிலைப்படுத்தும் போது படபடப்பு இருக்காது. எப்படின்னா, சந்தோஷமா இருக்கிறப்ப இதய துடிப்பு நிறைய இருக்கும், பயமா இருக்கும்போது இதய துடிப்பு நிறைய இருக்கும். அப்போ இந்த பயமும் சந்தோஷம் இல்லாத ஒரு நடுநிலையில் நாம் இருக்கும்போது அந்த மனம் அமைதி பெறுகிறது. அப்போ நாடி ஒரு நிலைக்கு வருகிறது, துடிப்பு அடங்குகிறது. இதற்கு பேர் நாடி சுத்தி. அடுத்து ஒரு பத்து நிமிடம் என்ன பதினாறு, அதாவது எட்டு இழுத்தோம். அதே போல இழுக்கப்பட்ட மூச்சை இருபது இருபது நொடிகள் நிறுத்துறோம். அப்படியே மூச்சு விடாம மேலே நிறுத்துறோம். இழுக்கப்பட்டது எட்டு, நிறுத்தப்படுவது இருபது, மீண்டும் வெளியில் விடுவது பதினாறு. பதினாறு விட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் நிறுத்தப்படும் நேரம் இருபது. அப்போ எட்டு இருபது, பதினாறு இருபது, எட்டு இருபது, பதினாறு இருபது. அதே போல வலகலை, அதாவது இதுக்கு பிங் வட பிங்களை இடகலைன்னு சொல்லுவாங்க. இடகலை பிங்கலைன்றது தான் இந்த, அதாவது இடது பக்கம் மூச்சு இடகலை, வலது பக்கம் இருக்கிறது பிங்கலை. அப்போ இந்த இரண்டு சுவாசங்களையும் ஒரு வட்டமாக செய்து இந்த மூச்சு பயிற்சி, அதாவது எட்டு இருபது நிறுத்தி, பதினாறு வெளியே விட்டு, இருபது நிறுத்தி, இந்த சர்க்கிளில் ரெண்டு பக்கமும் வலம் இடமாக நம்ம மூச்சு பயிற்சி செய்யும்போது இதற்கு பெயர் பிராணாயாமம். இதுவும் ஏதோ நான் வழிகாட்டுறேனே தவிர இது அப்படியே நீங்கள் பயிற்சி செய்ய தேவையில்லை, செய்து பாருங்க. ஆனால் அதில் முழுமை கிடைக்குன்னா உங்கள் சார்ந்த, உங்கள் ஊரை சார்ந்த, உங்களுக்கு அருகில் இருக்கின்ற குருமார்களை சந்தித்து அவர்களை ஆசீர்வாதம் பெற்று அந்த பயிற்சியை கற்றுக்கொண்டு அதை தொடர்ந்து செய்யுங்கள். அப்போ முதல் நாடி சுத்தி செய்தோம், அடுத்து பிராணாயாமம். அது முடிந்ததுக்கு அப்புறம் அந்த குருவால் அல்லது உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை திருநாமத்தை முருகா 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 என்றோ, நாராயணா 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 என்றோ, நமச்சிவாய நமச்சிவாய சிவாய நமக சிவாய நமக என்றோ, உங்கள் ஓம் சக்தி ஓம் சக்தி என்றோ ஒரு பத்து நிமிடங்கள் அதை மந்திர ஜபமாக வைக்கணும். பத்து நிமிஷம் நாடி சுத்தி, பத்து நிமிடம் பிராணாயாமம், பத்து நிமிடம் மந்திர ஜபம். இந்த பத்து இந்த சற்று முப்பது நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் எந்த சக்தி, அதாவது மந்திர ஜபம் வேணாம், ஏதோ ஒன்று அமைதியாக இருந்து தியானிப்போம். உன்னுடைய காற்று எப்படி போகுது எப்படி வருதுன்ற கவனித்தால் போதும். இந்த நான்கு விஷயங்களை நான்கு பத்து நிமிடங்கள் செய்யும் போது, அதுக்குதான் அழகா கவிதையா சொல்றேன் நான், நாடி சுத்தம் என்னும் விதையிட்டு, பிராணாயாமம் என்னும் நல் பயிரிட்டு, மந்திர ஜபம் என்னும் உரமிட்டு, தியானம் என்னும் பெரும் அரணிட்டு. முதல் விதையிடுறோம், அதுக்கப்புறம் நல்ல பயிராக்கிறோம், அதுக்கப்புறம் நல்ல உரம் இடுறோம், அதுக்கப்புறம் வேலி அமைத்து அரண் அமைத்து அந்த பயிரை காப்பாற்றுறோம். இந்த நாலு விஷயங்களை ஒரு இளைஞன் செய்தால் நிச்சயமாக ஆயிரம் விவேகானந்தர்களை உருவாக்கலாம்.
இதனால நமக்கு மனம் தெளிவாகுது, புத்தி தெளிவாகுது, எண்ணம் தெளிவாகுது, நம்ம செயல்கள் தெளிவாகுது, நாம் வெற்றி அடைவோம். இதுதான் நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் ரொம்ப எளிமையானது. இதற்கு பெரிய பண பணம் காசு இல்லை. சில இடத்துல ஒரு சில தொகை கேட்பாங்க இந்த தியான பயிற்சி சொல்லிக் கொடுத்து, அது நம்மளால் முடிஞ்சால் அந்த மாதிரி இடத்தோட சேர்ந்துக்கலாம். இருந்தாலும் பணமே வாங்காத சொல்லிக் கொடுக்குற குருமார்கள் இருக்கிறாங்க. சரியா? அப்படிப்பட்ட விஷயத்தை நாம் செய்தால் நிச்சயம் வெற்றி பெறலாம். இளைஞர்கள், ஒவ்வொரு இளைஞர்களும் இதில் இதை உங்களுக்கு புரிந்தால் மற்ற இளைஞர்களுக்கு பகிருங்கள். நல்ல செய்திகளை, நல்ல விஷயங்களை பகிரும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் பிறக்கும். அந்த சந்தோஷம் நம்மளுடைய வாழும். ஆகையால நல்ல விஷயங்களை பார்ப்போம், நல்ல விஷயங்களை கேட்போம், நல்ல விஷயங்களை படிப்போம், நல்ல விஷயங்களை பகிர்வோம். ஆகையால் எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கிறோம். அதோடு எல்லா நலங்களையும் வழங்க அன்னையிடம் வேண்டுகிறோம். சந்திப்போம், சாதிப்போம். ஆசீர்வாதம் நண்பர்களே.